நாம் காணும் ஒரு பொருளின் நிறம் எதை பொறுத்து அமைகிறது? அதற்கு காரணம் அதன் மீது படும் ஒளியில் உள்ள நிறங்களை பொறுத்துதான் அமைகிறது. அதென்ன ஒளியை பொறுத்து என்று கூறாமல் ஒளியில் உள்ள நிறங்களை பொறுத்து என்று கூறுகிறீர்கள் என்று தானே நீங்கள் கேட்கிறீர்கள்? வாருங்கள், அதை சோதனை செய்து பார்ப்போம். முதலில் இந்த பொருட்கள் நிறங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். இது வீட்டில் இருக்கும் குழாய் விளக்கு ஒளியினால் தோன்றும் நிறங்கள். பிறகு நம்மிடம் இருக்கும் கூட்டு வண்ண முதன்மை நிறங்கள் சிவப்பு, பச்சை, நீலம். இந்த மூன்று நிறம் சேர்ந்து வரும் ஒளியில் பார்ப்போம். ஓரளவு அந்த பொருட்களின் நிறங்கள் முன்பு போல் தோன்றுகின்றன. ஆனால் சில நிற வேறுபாடு இருப்பதற்கு காரணம் விளக்கின் தரம் குறைவாக இருப்பதால். முதலில் சிவப்பு ஒளியை மறைப்போம். இப்பொழுது சிவப்பாய் தெரிந்த புனல் கருநீலம் அல்லது கருப்பாய் தெரிகிறது. அதேபோல் ஊதா சிவப்பு நிற குவளை வேறு நிறத்தில் தெரிகிறது. அதேபோல் மஞ்சள் நிறமுள்ள இந்த மூடி மற்றும் கரண்டி பச்சை நிறத்தில் தெரிகிறது. இதற்கு காரணம் என்ன? சிவப்பு நிற புனல் சிவப்பு நிற ஒளியை மட்டும் எதிரொலிக்கும் என்பதால் சிவப்பு ஒளி அங்கு இல்லாததாலும் அது கருமையாக தெரிகிறது. அதேபோல் மஞ்சள் நிறம் என்பதும் சிவப்பும் பச்சையும் சேர்ந்த நிறமாகும். அங்கு சிவப்பு ஒளி இல்லாதால் அது பச்சை நிறத்தை மட்டும் எதிரொலிக்கிறது. அதனால் தான் அந்த கரண்டியும் மூடியும் பச்சை நிறத்தில் தெரிகிறது. அடுத்து நீல நிற ஒளியில் மட்டும் பார்ப்போம். இதில் மஞ்சள் நிற மூடி மற்றும் கரண்டியில் நீல நிறம் இல்லை, பச்சை நிற மூடியிலும் நீல நிறம் இல்லை. அதனால் அவைகள் கருப்பாக தெரிகிறது. ஏனென்றால் நம்மிடம் நீல நிறம் மட்டுமே இருக்கிறது. வானத்து நீல நிற கோப்பையில் நீலம் இருப்பதால் அதில் நீலம் மட்டும் தெரிகிறது. பச்சை இருந்திருந்தால் அது வானத்து நீல நிறத்தில் தெரிந்திருக்கும். அடுத்து இந்த ஊதா சிவப்பு நிற இரவு விளக்கு ஒளியில் பார்ப்போம். இந்த ஊதா சிவப்பு நிற ஒளி என்பது நீலமும் சிவப்பும் சேர்ந்த ஒளிக்கலவை என்று நமக்கு தெரியும். அதனால் இந்த ஒளியில் சிவப்பு நிறமும் நீல நிறமும் அல்லது சிவப்பும் நீலமும் கலந்த நிறங்கள் கொண்ட பொருட்கள் மட்டுமே அதன் உண்மை நிறங்களை எதிரொலிக்கும். மாறாக வேற எந்த நிறங்களையும் அது எதிரொலிக்காது. பச்சை நிறம் சேர்ந்த பொருளாக இருந்தால் அது கருப்பாக தெரியும். பாருங்கள், பச்சை நிறத்தில் இருந்த இந்த பெட்டி கருப்பாக தெரிகிறது. ஊதா சிவப்பு நிறத்தில் இருக்கும் இந்த கோப்பை அதே நிறத்தில் தெரிகிறது. மஞ்சள் நிறத்தில் இருக்கும் மூடி மற்றும் கரண்டி பச்சை இல்லாததால் சிவப்பு நிறத்தை மட்டும் எதிரொலிக்கிறது. வானத்து நீல நிற கோப்பை பச்சை நிற ஒளி இல்லாததால் வெறும் நீலமாக மட்டுமே தெரிகிறது. சிவப்பு புனல் சிவப்பாக தெரிகிறது, ஏனென்றால் சிவப்பு நம்மிடம் இருக்கிறது. நாம் பயன்படுத்தும் அனைத்து விளக்குகளிலும் அல்லது ஞாயிறு ஒளியிலும் கூட்டு வண்ண முதன்மை நிறங்கள் இருப்பதால் தான் நாம் காணும் பொருட்களின் நிறங்கள் தனித்தனியாக தெரிகின்றன. எடுத்துக்காட்டாக மஞ்சள் நிறத்தை நாம் காண வேண்டுமென்றால் நமக்கு சிவப்பும் பச்சை நிற ஒளியும் வேண்டும். அதில் சிவப்பு ஒளி இல்லை என்றால் அந்த மஞ்சள் நிற பொருள்கள் பச்சையாகத்தான் தெரியும். பச்சை ஒளி இல்லை என்றால் அது சிவப்பாகத்தான் தெரியும். சரி, கூட்டு வண்ணம் மற்றும் கழித்தல் வண்ணம் என்றால் என்ன என்பதை வரவிருக்கும் காணொளியில் பார்ப்போம்.